தியேட்டர்காரர்களே மிரண்டு போகும் அளவுக்கு கூலி திரைப்படத்தோட புக்கிங்லாம் பயங்கர மாசாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து எல்லா தியேட்டர்காரர்களுமே அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ராம் முத்துராம் சினிமாஸ்லேருந்து கூட ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க, புக்கிங்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு. சென்னையில் பல்வேறு தியேட்டர்களில் ஒரு சீட் கூட இல்லாமல் எல்லா டிக்கெட்டுமே புக் ஆகிருக்கு. அது ரோகிணிலலாம் இப்போ காட்சிகளை அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ ஆரம்பித்த ஷோக்கு மட்டும்தான் கொஞ்சம் டிக்கெட் இருக்குது, அதுவும் உடனடியாக ஃபில் ஆகிட்டுருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக இருக்குது. மாயாஜால்லலாம் பார்த்திங்கன்னா எல்லா ஷோஸுமே ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் வேறு காட்சிகள் வந்து அதிகப்படுத்த போகிறாங்க. ஏகப்பட்ட தியேட்டர்கள், உட்லாண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லா தியேட்டர்லேயுமே ஒரு சீட் கூட இல்லாமல் எல்லாமே ஃபில் ஆகிருக்கு. நிறைய தியேட்டர்களில் ஒரு மிகப்பெரிய வசூலை நோக்கி தான் கூலி திரைப்படம் நகர்ந்துட்டுருக்கு. அது வந்து எதிர்பார்ப்பே எக்கச்சக்கமாக எகிரி இருக்குது. இன்னொரு அஞ்சு நாள் தான் பாக்கி. அந்த அஞ்சு நாள் பொறுத்தோம்னா தலைவரோட தரிசனம், தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருவிழா தான் இது.